இந்த காற்றாலை மின் நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. மன்னாருக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்க போவதில்லை.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பது தொடர்பான பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனை இன்றைக்கு ஒரு பூதகரமான பிரச்சனையாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை. அது தொடர்பாக எங்களுடைய ஜனாதிபதியின் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது என்பது உண்மை. அது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பது உண்மை. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த காற்றாலை மின் நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அவைகள் அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற தருவாய். அப்ப அப்படியான நேரத்தில் இன்றைக்கு இவைகளுக்கு நாங்கள் அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு இதுகளுக்கான விரயமான கோடி பில்லியன் கணக்கான பணத்தை மீண்டும் அரசாங்கத்தின் மூலமாகவே அந்த நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் நாங்களும் கூட இங்கிருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொண்ட ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பதன் மூலமாக மன்னாருக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்க போவதில்லை. இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எல்லா வகையிலும் செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலமாக எங்களுக்கு தெரிகின்றது ஒரு உண்மை மாத்திரம், அபகரான பாதிப்பில்லை என்று கேட்டால் கடந்த காலத்திலும் கூட பல இடங்களில் குறிப்பிட்டார்கள். சாவகச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே நேரத்தில் புத்தளம் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இதோ மீன்கள் எல்லாம் வரப்போவது இல்லை என்று கூறியவர்கள் இன்று சென்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்துல தான் கூடுதலான மீன் வருதுன்னு சொல்றாங்க. அவருக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்று சொல்றாங்க. அப்ப இந்த காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்றைக்கு எங்களுக்கு இருக்கும் இது உலக நாட்டில் இருக்கின்ற இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு துறை. அப்ப அந்த வகையில நாங்க சொல்லுகின்றோம், எங்களுடைய நிலத்துக்கோ நீருக்கோ எங்களுடைய உயிரினங்களுக்கோ பாதிப்பு வராது என்கின்ற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் நாங்க கடந்த காலங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த 14, 12, 12 இவைகளுக்கு மாத்திரம்தான் நாங்கள் இவைகளை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது தொடர்பாக மீண்டும் கூட நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி வந்ததற்கு பிறகு கூட எங்களுடைய அமைச்சர்கள் மீண்டும் வந்து உரிய நபர்களோடு பேச்சுவார்த்தை மீண்டும் நடத்துவார்கள் என்று எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறது.